3 உங்களுக்கு கடையனூருக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க?
பாரபட்சமா ஒதுக்கலன்னு சொல்லுங்க. ஏன் 10 லட்சம் தான்?
இது எவ்வளவு இருக்கு
இதோ பாருங்க, 10 லட்சம். அந்த அம்மாவுக்கு 10 லட்சம், ஏன் 10 லட்சம்?
பாருங்க. அதுக்கு முன்னாடி எவ்வளவு இருக்கு பாருங்க.
அதுக்கு பாருங்க.
பாருங்க முதல்ல பார்த்துட்டு சொல்லுங்க.
சும்மா அதாவது நிதி ஒதுக்க வேணுமா கேட்கணும்.
Tenkasi மாவட்ட ஊராட்சி குழு கூட்டம் கலெக்டர் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் தமிழ்ச்செல்வி தலைமை வகித்தார். கூட்டத்தில் 14 கவுன்சிலர்களில் 13 கவுன்சிலர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் 5 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தீர்மானம் குறித்த விவாதத்தின் போது உறுப்பினர்கள் தங்களது வார்டு பகுதியில் நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டுவதாகவும், ஒரு சில வார்டு பகுதிகளில் அதிக நிதி ஒதுக்கி ஊழலில் ஈடுபடுவதாகவும் திமுக கவுன்சிலர்கள் கனிமொழி மற்றும் மதிமாரி முத்து குற்றம் சாட்டினர். திமுக கவுன்சிலர் பூங்கொடி பேசுகையில், கட்சியில் இருந்து கொண்டு திமுக ஆட்சியில் ஊழல் நடப்பதாக குற்றம் சாட்டுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என வாக்குவாதம் செய்தார். ஒரு கவுன்சிலர் தவிர மற்ற கவுன்சிலர்கள் கையெழுத்திட்டதால் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. திமுக உறுப்பினர்களிடையே ஊழல் நடப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்து அதே கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆர்பிடில அனுப்பியிருக்கோம்மா எல்லாத்துக்கும்.
இல்ல, என்னை கேனல் நினைச்சிட்டீங்களாங்க அங்க?
நீங்க எல்லாருமே சொல்லி இருந்தா ஆர்பிடில மட்டும் கையெழுத்து போட்டு வாங்கி வச்சு
சரிம்மா.
நான் எங்க, எனக்கு எங்க தபால் வந்துச்சு?
இல்லம்மா, இல்ல, ஒரு நிமிஷம். ஏம்மா, எனக்கு வந்து ஒரு ஒருத்தர் நீங்க செலக்ட்
கார்டுக்கு தபால் வந்தது.
சங்கமையிலாக்கு அனுப்பியிருக்கோம்.
பண்ணிருக்கீங்களா? ஏமா ஏமா
இருக்கு.
ஆனா நீங்க எனக்கு பைப் ஒதுக்கலன்னு கொடுத்துருக்கீங்க. அப்ப நீங்க ஏன் பொய்யான தகவலை கலெக்டர் கொடுத்தீங்க?
நான் பைப் சொல்ல கேளுங்க.
நான் சார்ட்ட போய் பேசிட்டேன். சார் ஏன் இப்படி போய் சொல்றாங்கன்னு கேட்டாங்க.
இல்ல இல்ல, நான் அந்த மனு நல்லா படிக்கிறது தான்.
ஒதுக்கல இல்லைன்னு.
நீங்க யாரு ஊழல் பண்ணுங்க, தப்பு பண்ணுங்க, தப்பா பண்ணுவாங்க. இந்த அஜெண்டா வந்து நிறுத்தி புதுசா அஜெண்டா நீங்க அடுத்த வாரம் அனுப்பி, இது ஒன்றும் அவசரம் இல்லை, எல்லாத்துக்கும் அவசரம் கிடையாது.
இன்னைக்கு ஃப்ரீஸ் பண்ணணும்.
என்ன மேடம், இப்ப எல்லாரும் இல்ல, எல்லாருமே இங்க
இன்னைக்கு ஒதுக்காம ஃப்ரீஸ் பண்ணணும்.
இல்ல மேடம், போன வட்டம் கூட்டம் வந்து 14/2 போன மாசம் தான் நடத்தணும்.
இருக்கோம் எல்லாரும்.
நம்மளுக்கு 60 நாள் கேப் இருக்கு. நீங்க அதை
ஐயா, நீங்க
மாவட்ட ஆட்சித்தலைவர் யார் தவறான
பொறுமையாவே செஞ்சிருக்கலாமே. ஏன் அவசரப்படுத்துறீங்க?
இல்ல இல்ல
தகவலை கொடுத்தா 3
ஏன் அவசரப்படுத்துறீங்க?
இத 15 ஃபைனான்ஸ் சார் ஃபைனலைஸ் பண்ணி சென்னையில இன்னைக்கு லாஸ்ட் டேட்.
கோடி ரூபா, 3 கோடி ரூபா வந்து வந்திருக்கு. இப்ப குருவிகுளம் ஒன்றியத்தில் 16 லட்சம் 3 உங்களுக்கு கடையனூருக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க?
நீங்க பாரபட்சமா ஒதுக்கலன்னு சொல்லுங்க. ஏன் 10 லட்சம் தான்?
இது எவ்வளவு இருக்கு
இதோ பாருங்க, 10 லட்சம். அந்த அம்மாவுக்கு 10 லட்சம், ஏன் 10 லட்சம்?
பாருங்க. அதுக்கு முன்னாடி எவ்வளவு இருக்கு பாருங்க.
அதுக்கு பாருங்க.
பாருங்க முதல்ல பார்த்துட்டு சொல்லுங்க.
சும்மா அதாவது நிதி ஒதுக்க வேணுமா கேட்கணும். இந்த ஆட்சியை அசிங்கப்படுத்தும் ஊழல் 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 நீங்க எப்படி சொல்லலாம்?
ஆமா, ஆட்சி யாருமா செய்யப்படுத்தா? யார் ஆட்சியாங்க? நம்ம பண்ற ஊழல் இல்லையா?
தளபதி ஆட்சி நீங்க ஊழல் நீங்க நிரூபிங்க.
கூட பண்ற ஊழல் இல்லையா? திமுக காரன் தட்டி கேட்பான், திமுக காரன் தட்டி கேட்பான், திமுக காரன் தட்டி கேட்கத்தான் செய்வான்.
அதே தளபதி ஆட்சி நானும் திமுக நீங்க ஒரு ஊழல்னு சொன்னதை நிரூபிக்கணும்.
ஊழல் பண்ண யாராலும்
இல்லைன்னா நான் தனிநபர் தீர்மானம் கொண்டு வரேன். எங்களை சஸ்பெண்ட் பண்ணுங்க.
பண்ணட்டும், நல்லா பண்ணுங்க,
சஸ்பெண்ட் பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. நீங்க என்னனாலும் பண்ணிக்கோங்க, நான்
என்ன எப்ப
என்னதான் பண்ணிக்கோங்க.
கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்.
பார்த்தாலும் ஊழல் ஊழல்னு ஆட்சி வந்து அடிப்படை முகாந்திரம் இல்லாம நம்ம நான் பேச பேசணும்.
14 கவுன்சிலர் இருக்காங்க. 14. அம்மா பேசுங்க, பேசுங்க, நீங்க பேசுங்க, பேசுங்க, பேசுங்க.
அடிப்படை முகாந்திரம் இல்லாம அவங்க உரிமையை கேட்கணும். நாங்க அதுக்கு எதுவுமே சொல்லல. அவங்க பேசட்டும், உங்கள்கிட்ட அவங்க அவங்களுடைய இதை கேட்கட்டும். ஊழல்னு வந்து எங்க தளபதி ஆட்சி வந்து சொல்றாரு. ஆட்சிக்கும் கட்சிக்கும் தான் அசிங்கம். அடிப்படை முகாந்திரம் இல்லாம ஊழல்னு பதிவு பண்ணவே கூடாது.
ஊழல்.
நீங்க ஒரு மாவட்ட துணை செயலாளர் தானே, எப்ப பார்த்தாலும் ஊழல் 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 ஊழல்னு கட்சி அசிங்கப்படுத்திட்டு இருக்கா, ஆட்சி அசிங்கப்படுத்திட்டு இருக்கா.
ஆமா, நான் ஆமா மாவட்ட துணை செயலாளர் தான். கட்சி என்னத்தை அசிங்கப்படுத்த? பேசுங்கம்மா. ஏமா நியாயத்தை கேட்டா நான் ஏமா போமா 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 போமா.
ஏய், நீ ஏமா ஓமாங்காத, போ, வேற மயில பாரு.
நான் கட்சியை அசிங்கப்படுத்தி ஆட்சி அசிங்கம் நீ யாருமா சொல்றதுக்கு?
ஏய், இதே எந்த கட்சியில இருந்துக்கிட்டு, ஏன் கட்சி வந்துக்கிட்டு நீ கட்சியை அசிங்கப்படுத்த நான் பார்த்துட்டு இருப்பேனா?
இந்த நீ பார்க்க வேண்டாம், நீ பார்க்க வேண்டாம்.
போ, ஓ வேலையை பார்த்து போ.
இங்க பாருங்க, நான் வந்து ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆர்டர் வாங்கியிருக்கேன்.
தலைக்கு எங்க கட்சி ஆட்சி, எங்க தளபதி ஆட்சி, சரியான ஆட்சி நடத்தி பெண்கள் ஊழல் ஊழல் பொய்யான தகவலை பரப்பிக்கிட்டே இருக்கா.
நான் ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் தான் நான் கேக்குறேன், புரியுதா? உங்க அம்மாட்ட எல்லாம் பேசணும்னு அவசியம் கிடையாது.
எப்ப பார்த்தாலும் நிரூபிக்கட்டும், நிரூபிக்கட்டும்.
ஆமா, இந்தாங்க மெமரண்டம், இந்தாங்க, எங்க அஜெண்டா எடுங்க.
கடமைக்கு போகணும், கடமைக்கு போகணும்.
16 எவ்வளவு கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
ஊழலை தான் நிரூபிக்கணும்.